வணக்கம். அரசியல் A to Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் குடிக்கலாம்? மனித உடலில் எவ்வளவு நீர் இருக்க வேண்டும்? எந்த வயதில் எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும்? எங்கெல்லாம் தவறாமல் நீர் எடுத்து செல்ல வேண்டும்? எந்த நேரம் தண்ணீர் குடிக்க வேண்டும்? தண்ணீர் இல்லை என்றால் என்ன நடக்கும்? நீர் இல்லையேல் உயிர் இல்லை என்பார்கள். இயற்கையின் இரண்டு பெரிய சக்தி, ஒன்று காற்று, இரண்டு நீர். சுவாச காற்று இல்லாமல் 5 நிமிடம் கூட வாழ இயலாது. குடிநீர் இல்லாமல் 4 நாட்கள் கூட உயிர் வாழ முடியாது. உலகில் அதிக உயர் மதிப்பு கூடிய தண்ணீரை நாம் மதிப்பதும் இல்லை. உதாரணமாக தண்ணீரை விட மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் என்பார்கள். நீரின் மகிமை தெரியுமா? உடலின் உட்பகுதி சுத்தமாக வைக்கவும், உடலின் சூட்டை சமமாக வைக்கவும், கழிவுகளை வெளியேற்றவும், இரத்த நலன்கள் சீராக செயல்படவும், உணவு செரிமானம் சரியாக வைக்கவும், உடலை மெருகாகவும் அழகாகவும் வைக்கவும், தோல் நோய்களில் இருந்து காக்கவும் நீர் மிக அவசியம். வெயிலில் நமது உடல் வியர்வையை ஆவியாக்குவதன் மூலம் உடல் வெப்பநிலை சீராக்க உதவுகிறது. தண்ணீர் நமக்கு பல வழிகளில் கிடைக்கிறது. இளநீர், பல வகைகள், இறைச்சி, மீன், முட்டை, காய்கறிகள், பால் போன்றவைகளில் இருந்து நம் உடல் இவைகளில் இருந்து தண்ணீரை உறிஞ்சிவிட முடியும். நீர் ஏற்கனவே மனித உடலால் எளிதில் உறிஞ்சக்கூடிய ஒரு எளிய கலவையாக இருப்பதால் நீர் ஜீரணிக்க தேவையில்லை. நீர் அருந்தியவுடன் நீர் உறிஞ்சுதல் தொடங்கிவிடுகிறது. அதன் பெரும் பகுதி சிறுகுடலில் உறிஞ்சப்படுகிறது. இன்னும் கொஞ்சம் பெருங்குடலுக்குள் செல்கிறது. மனித உடலில் சராசரியாக 60% தண்ணீர் இருக்கும். அதிகபட்சமாக 75% தண்ணீர் இருக்கும். நுரையீரல் 83%, கல்லீரல் 83%, மூளை 83% நீர் அதிகமாக இருக்கும். குழந்தை பருவத்தில் உடலில் 84% நீர் இருக்கும். சிறு வயதில் 66% நீர் இருக்கும். வாலிப வயதில் 73% நீர் இருக்கும். 50 வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு 56% நீர் இருக்கும். ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் குடிக்கலாம்? 3 விதமான காலங்களுக்கு ஏற்ப தண்ணீர் தேவை மாறுபடும். கோடை காலங்களில் 180 முதல் 200% நீர் தேவைப்படும். மழை காலங்களில் 0-70% நீர் தேவைப்படும். குளிர்காலங்களில் 0-50% போதுமானதாகும். நீரின் தேவை காற்றில் உள்ள ஈரப்பதத்தை பொறுத்து 2 மடங்கு 3 மடங்காக கூட தேவைப்படும். குளிர் மற்றும் வெப்பத்தை கணக்கிடுவது காற்றில் உள்ள ஈரப்பதத்தை வைத்துதான்.
சுத்தமான நீர் எத்தனை வகையாக உள்ளது? ஊற்று நீர், காற்று நீர், ஆற்று நீர், கிணற்று நீர், இளநீர் போன்ற 5 வகை சுத்தமான நீர்கள் உள்ளது. 6 மாதம் வரை உள்ள குழந்தைக்கு 600 மில்லி லிட்டர் நீர் தேவை. 6 முதல் 12 மாத குழந்தைக்கு 800 மில்லி லிட்டர் நீர் தேவை. 1 முதல் 3 வயது வரை குழந்தைக்கு 1 லிட்டர் நீர் தேவை. 4 முதல் 8 வயது வரை உள்ள சிறுவர்களுக்கு 1.3 லிட்டர் நீர் தேவை. 9 முதல் 13 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு 1.6 லிட்டர் நீர் தேவை. 14 முதல் 18 வயது வரை உள்ள இளைஞர்களுக்கு 2 லிட்டர் நீர் தேவை. 19 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு 2.6 லிட்டர் நீர் தேவை. 70 கிலோவுக்கு மேல் 100 கிலோ வரை எடை உள்ளவர்களுக்கு 4 முதல் 4.5 லிட்டர் நீர் தேவை. தவறாமல் கையில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய இடங்கள்: கோடை காலங்கள், விமான பயணம், பாலைவன சுற்றுலா, கடல் பகுதி, மலையேற்றம், உயர்ந்த மலைப்பகுதிக்கு செல்லும் போது தவறாமல் கையில் தண்ணீர் இருக்க வேண்டும். நீர் அருந்த சிறந்த நேரங்கள்: காலை வெறும் வயிற்றில் 250 முதல் 500 மில்லி லிட்டர், காலை சிற்றுண்டிக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு 250 மில்லி லிட்டர், காலை 11:30 மணிக்கு 250 மில்லி லிட்டர், உணவு சாப்பிடுவதற்கு 30 நிமிடங்களுக்கு முன்பு 250 மில்லி லிட்டர், மதியம் 3:30 மணி அளவில் 250 மில்லி லிட்டர், மாலை 5:30 மணி அளவில் 250 மில்லி லிட்டர், இரவு உணவு சாப்பிடுவதற்கு முன்பு 250 மில்லி லிட்டர் நீர், இரவு உறங்கும் போவதற்கு முன்பு 250 மில்லி லிட்டர் நீர் அருந்தி உறங்க வேண்டும். உணவு சாப்பிடும்போது அல்லது சிற்றுண்டி சாப்பிடும்போது மோர், ஜூஸ், பழரசம் போன்றவை சாப்பிடலாம். இதர வழிகளின் மூலம் நமக்கு தினம் 500 முதல் 600 மில்லி லிட்டர் நீர் கிடைக்கிறது. காய்கறி, பழம், உணவுப் பொருட்கள், பால், இறைச்சி, காற்று வாயிலாக நீர் கிடைக்கிறது. நமது உடல் 3 விதமாக சுவாசிக்கிறது. மூக்கு வாயிலாக சுவாசிக்கிறோம், குடிநீர் மூலம் சுவாசிக்கிறோம், உடலில் உள்ள தோல் மற்றும் ரோம வழிகளில் சுவாசிக்கின்றோம். உடலில் அதிக உள்ள வெப்பத்தை தோல் மற்றும் கால் பாதம் வாயிலாக வெளியேற்றுகிறோம். நீரில் ஆக்சிஜன் இருப்பதால் தான் தண்ணீரில் மூழ்கியவர்களை 30 நிமிடம் கழித்து கூட காப்பாற்றிவிட முடியும். உடலில் நீர் குறைவு அறிகுறி: சிறுநீர் எரிச்சல், தலைவலி, கைகால் பலம் குறைவு, வாய் வறட்சி, வயிறு இறுகிவிடுவது. நன்றி, வணக்கம்.